ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தினுடைய முதல் ஆங்கில மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் எப்படி கிடைக்க போகுது, ராசி அடிப்படையில் எப்படி இருக்கும், நட்சத்திர ரீதியாக எப்படி இருக்கும், மேலும் இந்த மாதத்தை நீங்கள் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யலாம், பரிகாரங்கள் என்ன, இந்த மாதிரி நிறைய தகவல்களோட இந்த பதிவானது இருக்க போகுதுங்க. ஸோ பதிவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ச்சியாக பார்த்து பயன்பெறுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, உங்கள் ராசியில் கேது பகவான் அமர்ந்து இவ்வளவு காலமாக வந்து படாத பாடுபடுத்திட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். ஸோ பஞ்சமஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதன் சுக்கிரன் செவ்வாய் இருக்காங்க. கலஸ்திரஸ்தானத்தில் சனி ராகுவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திர பகவானும், லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும் இருக்கிறாரு. ஸோ இதுதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள். கிரக நிலைகளை வைத்து தான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்றதே வந்து கணிக்க முடியும். ஏன்னா எல்லாருக்குமே இந்த கிரக நிலைகள் தான் வந்து காரணமாக இருக்கும். நவ கிரகங்களுடைய செயல்பாடுகளை வைத்து தான் ஒவ்வொருவருடைய பலன்களும் வந்து கணக்கீடு செய்யப்படுதுங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துருப்பீங்க. இதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் தொடர்ந்து பார்க்கலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசிக்காரங்களை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவங்களுடைய நடை, உடை, பாவனை, அவங்களுடைய தோரணை எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா தான் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு மிடுக்கோடு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான திறன் இருக்கிறதுனால தான் அவங்க எல்லா காரியங்களையும் வந்து சாதிக்க முடியுது. ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த பொறுமை அப்படின்றதும் கோபம் அப்படின்றதும் கண்டிப்பாக வேணும். ஏன்னா அது இல் இருக்கவே இருக்காது அவங்கள்ட்ட. இது ரெண்டு மட்டும் அவங்கள்ட்ட இருக்கவே இருக்காது. ஸோ கொஞ்சம் பொறுமையை மட்டும் கடைபிடிச்சாங்க அப்படின்னா எல்லா காரியங்கள்லையுமே வெற்றிகளை பார்க்க முடியும். ஆனால் இவங்களுடைய பலம் மற்றும் பலவீனம் அப்படின்னு இந்த கோபத்தையே சொல்லலாம். இவங்க ஒரு சில நேரங்களில் கோபப்படுறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். அதே தேவையில்லாத நேரத்தில் கோபப்பட்டுருவாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைனஸ் தான். ஸோ கோபம் அப்படிங்கிறத தாண்டி எல்லா காரியங்களையும் வெற்றி அடையக்கூடிய ஒரு நபராக சிம்மராசினியர்கள் தான் வந்து இருக்க போகிறாங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் வந்து அடித்து தூள் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயந்தான். மற்றவங்களாம் அதை ஒரு பெரிய பிரச்சனையாக நினச்சி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் சிம்மராசி நேயர்கள்ட்ட அந்த பிரச்சனையை சொல்லி பாருங்களேன், எவ்வளோதானா அப்படின்ற மாதிரி ரொம்ப சாதாரணமாக போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை கண்டு பயப்படக்கூடிய ஒரு பழக்கம் கிடையவே கிடையாது. எல்லாத்தையுமே வந்து எதிர்த்து போராட முடியும் அப்படின்ற தன்னம்பிக்கை இருக்கும். ஸோ எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் அவங்கள வந்து எப்படியா சமாளிச்சிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு தடைப்பட்டதோ அதெல்லாம் வந்து கிளியர் ஆகிடும். ஸோ தடைப்பட்டு இருந்த பணவரவு சூப்பராக மாறும். உங்களுக்கு பணம் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும். உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உடலில் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட அது எப்படி வந்ததோ அப்படியே காணாமல் போகும்.
அதே போல் இந்த காலகட்டங்களில் அடுத்தவங்களுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிடாதீங்க. ஸோ அது என்னவா வேணால் இருக்கட்டும், நல்லதாகவும் இருக்கட்டும் கெட்டதாகவும் கூட இருந்துட்டு போகட்டும். ஆனால் அதில் நீங்கள் போய் வந்து எப்போதும் தலையிடக்கூடாது, ஒதுங்கியே இருங்க, அதுதான் நல்லது. ஏன்னா ஆடம்பர செலவுகள் இந்த மாதம் இருக்குது. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு செலவு கண்டிப்பாக இருக்கும். அந்த செலவுகளை வந்து நீங்கள் பார்த்து செலவு பண்ணுங்கள். குறிப்பாக வாகனம் மூலமாக செலவுகள் ஏற்படலாம். பயணங்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அந்த பயணங்கள் ரொம்ப நல்ல பயணங்களாக தான் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் செலவு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். செலவு பண்ணால் தான் தொழில் வியாபாரம்லாம் நடக்கும். இல்லைனா வந்து கொஞ்சம் அப்படி இப்படி வந்து சிக்கலாக இருக்கும். புதிய ஆர்டர்கள் வந்து கிடைக்கிறது வந்து நிறைய நடக்குங்க, ரொம்ப வேகமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எப்போ பணம் தேவையோ தேவையான நேரத்துக்கு பணம் கைக்கு கிடச்சிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் வேலை வந்து அதிகமாகவே இருக்கும். ஸோ வேலை அதிகரிக்க அதிகரிக்க உடல் சோர்வானது ஏற்படலாம். கூட வேலை செய்யக்கூடியவங்களுடைய வாக்குவாதங்கள்லாம் கூட ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் வந்து தவிர்த்துக்கோங்க. ஏன்னா மற்றவங்களோட வாக்குவாதம் பண்ணுறதுனால ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. ஸோ அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கணும் இந்த மாதம். இல்லைன்னா வந்து தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் போய் நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் என்ன சொன்னாலும் அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து பார்க்காதீங்க. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சிம்மராசியுடைய குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும். விட்டு கொடுத்து போனீங்கன்னா மட்டும்தான் மனசுக்கு அமைதி கிடைக்கும். இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனை வரும். பிள்ளைங்களுடைய நலனிலேயே அக்கறை எடுத்துக்கோங்க. அவங்களுடைய எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு இப்போ வரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உங்களுடைய கோபத்தை நீங்கள் குறைச்சே ஆகணும். கோபத்தை குறைத்துட்டு நிதானமாக பேசுனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாமல் வந்து தடுக்க முடியும். அதே நேரம் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு விடாமுயற்சியோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா நிறைய காரியங்களை வந்து செய்ய முடியும். சாதகமான பலன்கள் கிடைக்கும். ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே பணவரவு திருப்தியாக இருக்கிறதுனால நீங்கள் பயப்படாமல் எல்லா விஷயத்தையும் செய்யலாம். ஸோ இது வரைக்கும் இருந்த தடைகள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். எதுலேயுமே முழு முயற்சியோடு ஈடுபடுங்க, அப்போ தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஏனோ தானானு இருந்தீங்க அப்படின்னா எதுலேயுமே நீங்கள் வெற்றிகளை பார்க்க முடியாது. காரியங்களும் அப்படி தான். நீங்கள் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து செஞ்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவே நடந்து முடிஞ்சிடும். அரசியல் இருக்கக்கூடியவர்களுக்கு புத்தியில் தெளிவானது கிடைக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லதாக நடக்கும். மனசில் தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை வரும். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய குழப்பம்லாம் நீங்கிடும். ஏன்னா ராசிநாதன் சூரியன் பணவரவை உங்களுக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது. ஸோ இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவை நிறையா ஏற்படுத்தி கொடுப்பாரு சூரியன். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுப்பாரு. அரசாங்கத்தின் மூலமாக உங்களுக்கு எதுவும் காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுவும் இப்போ வந்து நடக்கும். அதெல்லாம் வந்து ரொம்ப டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்னா கூட இப்போ வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி அரசாங்க ரீதியாக நடக்கக்கூடிய விஷயங்களுமே கூட உங்களுக்கு வந்து சீக்கிரமாக நடக்குங்க.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி மாணவர்கள் பாடங்களை படிக்கும் பொழுது அலட்சியமாக இருக்காதீங்க, கவனம் எடுத்து படிங்க. அதுதான் உங்களுக்கு மனசில் வந்து பதியும். அதே போல் விளையாட்டு போட்டிகளில் நீங்கள் கலந்துக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதத்தில் கொஞ்சம் கவனமாக தான் கலந்துக்கணும். ஏன்னா அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி வந்து உங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்கிறார் அப்படிங்கும் பொழுது சின்ன சின்ன காயங்கள் வந்து ஏற்படலாம். அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. எல்லாத்தையும் கொடுத்த இறைவன் உங்களுக்கு ஏதாவது ஒரு குறையை கொடுக்காம இருப்பாரா? ஸோ கண்டிப்பாக வந்து ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் அக்கறையாக தான் இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே சரிங்க, சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பார்த்து பார்த்து நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா உங்களுக்கு அதில் பாதிப்புகள் ஏற்பட்டுடும். ஆனால் நீங்கள் அதீத கவனத்தை எடுத்து செய்யும் பொழுது உங்களுக்கு அதில் நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்கும். அதையும் மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நம்ம ராசி அடிப்படையில் பொதுவாக என்ன பலன்களை எல்லாம் கிடைக்க போகுது கிரகநிலைகளுக்கு ஏற்ப அப்படின்றத பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல்ல மகம் நட்சத்திரம். மக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுடைய குழந்தைங்களால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைகள் நடந்துப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் பார்ட்னர் விவகாரங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆர்டர்கள் கிடைக்கிறது கூட ஒரு சில நேரங்களில் தாமதமாகும். நீங்கள் திட்டமிட்டபடி எதுவும் நடக்காமல் கூட வந்து டிலே ஆகும். ஸோ அதெல்லாம் பெருசு பண்ண வேண்டாம். ஏன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்க வேண்டியது கிடைக்கும். கொஞ்சம் நேரம் எடுக்குமே தவிர மற்றபடி கிடைக்காமலாம் போகாது. வேலையாட்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்கக்கிட்டையும் வந்து கொஞ்சம் சாதுரியமாக தான் நீங்கள் நடந்துக்கணும். நல்ல முன்னேற்றம் பார்க்கணும் அப்படின்னா அப்பப்போ வீண் அலைச்சல், வீண் விரயம் இதெல்லாம் வந்து இவ்வளோ நாளாக ஏற்பட்டுட்டு இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் இனிமேட்டுக்கு ஏற்படாது. ஸோ நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதம் நீண்ட நாட்களாக நடந்து முடியாத ஒரு காரியம் இப்போ நடக்க போகுதுங்க. ஸோ இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் நடக்கலை நடக்கலைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த அந்த ஒரு விஷயம் இனி வந்து நடந்துடும். ஸோ எதுலேயுமே வந்து திட்டமிடல் அவசியமானது. கரெக்டாக நீங்கள் பிளான் பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக அதில் நீங்கள் சக்ஸஸ் மட்டும்தான் பார்ப்பீங்க. அதனால் பூர நட்சத்திரக்காரர்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, என்ன செய்யணும், என்னெல்லாம் வந்து இன்னும் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கான ப்ரீ பிளானை ரெடி பண்ணிக்கோங்க. இது இப்போ நடக்கணும், இந்த பணம் வந்தால் இதில் நம்ம செலவு பண்ணணும், இதில் தான் நம்ம போய் வந்து சேமிக்க போகிறோம், இப்படி தான் செலவு பண்ண போகிறோம், இவ்வளவு தான் செலவு பண்ண போகிறோம் அப்படின்றத நீங்கள் ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் போடக்கூடிய திட்டமிடல் படி நடக்கும் பொழுது கண்டிப்பாக அது எந்த பிரச்சனையும் இல்லாமல் சரியாக நடக்கும். ஸோ ஒரு சில நேரங்களில் நம்ம செய்யக்கூடிய காரியங்களுக்கு பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில நேரங்களில் தாமதமாக வந்து கிடைக்கும். ஆனால் கிடைக்காமலாம் போகாது. கிடைக்காது அப்படின்ற எண்ணத்துக்கு மட்டும் நீங்கள் எப்போதும் வந்துடாதீங்க. கண்டிப்பாக கிடைக்கும், கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான். அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். மற்றவங்களுடைய பிரச்சனைகள்லையும் நீங்கள் கண்டிப்பாக தலையிடாதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு வாங்க. நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க கூட இப்போ உங்களுக்கு விரோதிகளாக மாறிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு இருக்கும். அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உடைய சிம்மராசி நேயர்களுக்கு இந்த மாதம் கூட்டு தொழில் புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா அந்த இடத்துல போட்டிகள் ஆரம்பிச்சிடும். ஸோ பிரச்சனைகள் தலை தூக்க ஆரம்பிக்கும். அதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா நிர்வாக திறமை இப்போ தான் வந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். மேலதிகாரிகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் இருக்குது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, மேலதிகாரிகளுடைய அனுசரணை, அக்கறை, ஆதரவு இப்படி எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே நேரம் நீங்களும் வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாத்தையுமே வந்து அனுசரித்து போகணும். உயரதிகாரிகள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் செய்யணும். அப்போ தான் அங்கே உங்களுக்கு வேலை நல்லபடியாக நடக்கும். இதே தனியார் ஊழியர்களாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு நிலை வரும். உங்களுடைய திறமைக்கு ஏற்ற வகையில் ஒரு நிலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ தைரியமாக நம்பிக்கையோடு இருங்க. ஸோ இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு ராசி அடிப்படையிலும் நட்சத்திர அடிப்படையிலும் எப்படி இருக்குன்றதை பார்த்துருப்பீங்க. இந்த மாதம் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்க பிரதோஷ காலத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. பிரதோஷ காலங்களில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தீரும், நன்மைகள் ஏற்படும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னா இது ஜனவரி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இந்த நாட்கள் தான். இந்த நாட்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த நாட்கள். ஸோ உங்களுடைய வாழ்க்கைக்கு உகந்த நாட்களாக இதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இது மாதிரி நிறைய தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவைப்படும். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். கூடவே ஆன்மீக ரீதியாக கொடுக்கப்படக்கூடிய இது மாதிரியான எளிமையான பரிகாரங்களை மிஸ் பண்ணாமல் வந்து செய்யுங்க. அஷ்டம காலம் அப்படின்றதுனால கண்டிப்பாக நீங்கள் எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்க. ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தையும் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்லிகிட்டே வாங்க. கட்டாயமாக நல்ல பயன் கொடுக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பதிவை போல் இன்னும் நிறைய தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.